வணக்கம். Active Adi Dravidar Confederation of Trade and Industrialisation, ஆதிதிராவிட மக்கள் வர்த்தகம் மற்றும் தொழில் தொலைநோக்கு பேரமைப்பு கடந்த 5 ஆண்டுகளாக SC ST மக்களுக்காக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று கடலூர் மாவட்டத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா அரசிடமிருந்து எப்படி தொழில் கடன் பெறுவது, அதை எப்படி வெற்றிகரமாக நடத்துவது, அதன் மூலமாக நம்முடைய பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட் பாலிசியில் மத்திய நிறுவனத்திலிருந்து எந்த மாதிரியான டெண்டர்களை பெறுவது, மாநில அரசிடமிருந்து இருக்கக்கூடிய பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட் பாலிசியை எப்படி பெறுவது என்பதை தொழில் விழிப்புணர்வை ஆக்டிவ் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது கடந்த 5-6 ஆண்டுகளாக. இது தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த விழிப்புணர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக்டிவானது தொழில் எப்படி தொழில் புரிய வேண்டும் என்பதையும், தொழில் நிறுவனத்தை எப்படி நிறுவனப்படுத்த வேண்டும் என்பதையும், தொழிலை அடுத்த கட்டத்திற்கு SC/ST மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதை நோக்கமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதோட நிறுவன தலைவர் திரு தமிழழகன் மல்லையன் அவர்கள் ஏற்படுத்தி கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களும் 9 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு மண்டல தலைவர்களும் உருவாக்கியிருக்கிறோம். 3 ரீஜனல் வைஸ் பிரசிடெண்ட்டு இருக்கிறார்கள். Joint president, then president active வந்து இருக்கிறது. இது வந்து ஒரு வேர்ல்டு ஆர்கனைசேஷனு. அந்த வேர்ல்டு ஆர்கனைசேஷனில் தமிழ்நாட்டில் வேர்ல்டு அலுவலகமும், சவுத் இந்தியாவில் அலுவலகம் வந்து பெங்களூர்லையும், பாம்பே, கல்கத்தா, டெல்லி போன்ற நம்முடைய மண்டலங்கள், இந்தியாவின் மண்டல அலுவலகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதனால் வர்த்தகம் வந்து மிகப்பெரிய அளவில் SC/ST மக்களுக்கு கொண்டு செல்வது எங்களுடைய நோக்கமாகும்.
செயல்பட்டு வருகிறது. நன்றி, வணக்கம்.
வாங்க ஃப்ரீயாக இப்போ பேசுவாங்கனாக்கா சார் உட்காந்துருந்தாரு. நான் எப்போ ஜூலி ஸ்டுடியோலேருந்து வந்திருக்கிறேன் சார், நான் எப்போ லோன் போட்ட மேட்டர்லாம் சொன்னேன். எனக்கு ஒரு உட்காரன்னு கூட சார் ஒரு வார்த்தை சொல்லல. அவ்வளோ சீட்டு முன்னாடி இருக்குது. என்ன ஒரு அவர் பரவாயில்ல, அது உட்காரலாம், அதுக்கு பாத்திரனா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல எனக்கு. என்னோட சப்ஜெக்ட் கூட சார் சரியாக கூட கேட்கலண்ணா. நீங்கள் வேற டென்ஷன்ல இருந்தீங்கன்னா என்னன்னு தெரியல. அப்புறம் ஸோ நான் அப்புறம் இன்டர்வியூ கூட்டாங்க. இன்டர்வியூலையும் நல்லா எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு வாங்க கலெக்டரேட் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க சொல்லிட்டு கலெக்டரேட்ல இன்டர்வியூ வரல எனக்கு. அப்போ வந்து டோட்டல் எனக்கு கலெக்டரேட்லோட எலெக்ஷன் ஆர்டர் ஃபுல்லு MP order நான் தான் எடுத்துருக்கிறேன். எனக்கு எதுவுமே வரல. திருப்பி நான் ஃபோன் பண்ணி ஆஃபீஸுக்கு கேட்குறேன், என்ன சார் எனக்கு கார்டே வரல, இன்டர்வியூ வரல, என் கூட வந்தவங்களாம் எல்லாருக்கும் இன்டர்வியூ வந்து கடவுள் எனக்கு அந்த இதில் தரல. நல்லா ஹைஃபையான ஸ்டாண்டர்ட்ஸுக்கு வந்து 1 கோடி ரூபாயில் மெயின் ரோட்லேயே ஸ்டுடியோ கட்டுற அளவுக்கு கடவுள் கிருபை செஞ்சார். லோன் வாங்காதவே அண்ணன்லாம் சிங்கார அண்ணன்லாம் திறந்து வச்சார். ஹைகோர்ட் ஜட்ஜி பேடி அங்கே இருந்தார் செக்ரட்டரியேட்டில். அவரும் வந்து எல்லாருமே வந்து எனக்கு திறந்து ஸ்டுடியோ வச்சுக்கும் போது சமீப நாட்களில் வந்து சிந்தனை செல்வ அண்ணா எம்எல்ஏ வந்து ஸ்டுடியோவுக்கு வந்தார். பேங்க்கு உங்களுக்கு லோன் தராங்களான்ற அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே வாங்கிட்டு வந்து எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு பார்த்தோன்னாக்கா எனக்கு இன்டர்வியூ கார்டும் வரல, எதுவும் வரல. அப்புறம் இன்டர்வியூ வந்துச்சு. முடிச்சிடறேன், அவ்வளோ ஒர்க் நிறைய இருக்குது. ஆனால் கடவுளுடைய கிருபையால் ஜிஎம்எஸ் அண்ணன் வந்துட்டார். என்ன மேட்டர்ன்றது அண்ணனுக்கும் தெரியணும். எனக்கு வந்து நான் பார்த்தோன்னாக்கா 23 வருஷத்துக்கு முன்னாடியே பிஎம்ஆர்ஒய் ஸ்கீமில் வந்து 1 லட்ச ரூபாய் லோன் வாங்கி தான் அந்த என்னுடைய ஃபோன் பண்ணுன்னு சொல்கிறாங்க. எனக்கு ஃபோன் வரவே இல்லை. அப்படின்னு ஃபோன் பண்ணி எடுக்கலாம் கூட வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கலாம், இந்த பொண்ணு நாளைக்கு இன்டர்வியூ வந்துருக்குன்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு இதனால எனக்கு வந்து 6.5 லட்ச ரூபா லாஸ் ஆனிச்சு. ஆனால் அந்த பொருளை நான் நெட் கேஷ் கொடுத்து வாங்கி.